பூனைகளின் ரவுடிசம் எல்லாத்தையும் பார்க்க போறோம். அவங்களுடைய ரவுடிசத்தினுடைய ஒரு ஒரு பேர்களையும் கேட்கறப்ப வேற மாதிரி இருக்கு. பார்ப்போம்.
இது எங்க டீம். இவன் தான் அசால்ட் ஆறுமுகம்.
அசால்ட் ஆறுமுகம்.
இவன் செவரேரி சேகர்.
செவரேரி சேகரா?
இவன் பில்டிங் பெருமாள்.
அடடடடடடா.
கூண்டு கோபாலு.
கூண்டு கோபாலு.
சைனா வாழ் சீனு.
சைனா வாழ் சீனா.
காரு கணேசன்.
இதேறாங்க.
ரூப் ரோலக்ஸ்.
காவல்துறை ரூப் ரோலக்ஸ்.
சேசி செல்லத்துரை.
சேசி செல்லத்துரை சேஸ் பண்ணிட்டு தான் ஓடுறாப்ல.
இவன் ஜன்னல் ஜெகநாதன்.
சென்னல் ஜெகநாதன்.
இவன் ஏணி ஏழுமலை.
ஏனி ஏழுமலை.
இவன் ஸ்னேக் பாபு.
அடம் கொக்க மக்கா ஸ்னேக் பாபு. அப்ப ஸ்னேக் மாதிரியே போறான்.
இவன் கத்தி போறா கதிரேசன்.
கத்தி போற பிரிட்ஜில் இருப்பான்.
இவன் ரகசிய உளவாளி ராஜசேகர்.
ராஜசேகர்.
இவன் பாயும் புலி பரமசிவன்.
பாயும் புலி பரமசிவமா?
இவன் பறக்கும் படை பாலாஜி. இவன் தான் விண்டோ கிளாஸ் விருமாண்டி. ஃபைனலா எஸ்கேப் எரிமலை.
எஸ்கேப் எரிமலையா? அடா பாவிகளா, டேய், வாழ்க்கையில எத்தனையோ பேருக்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். பூனைகளுக்கு அடமொழி வச்சு வீடியோஸ் நான் இப்போ தான் பார்க்குறேன். கிரியேட்டிவிட்டிலாம் ரொம்ப வேற லெவலில் இப்போ பயங்கரமாக போயிட்டு இருக்கு. பார்ப்போம், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.